எல்லோருக்கும் வணக்கம். நான் ஜமால் முகமது சாபி மான். கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களுக்கு உலக அளவில் பார்த்தீங்கன்னா அவங்க நல்லவங்கன்னு சொல்லக்கூடிய ஒரு எண்ணம் எல்லாருடைய மனசுலையும் இருக்கதான் செய்யும். ஆனா கீழ்ப்படிந்து நடந்த ஒரு சமூகத்தை உலக அளவுல ஒரு தவறான சமூகமா கட்டமைச்சது மட்டும் இல்லாம அந்த மக்களை தனிமைப்படுத்தக்கூடிய முயற்சிகளை தொடர்ந்து செய்துட்டு இருக்காங்க உலக அளவுல. அது எந்த சமூகத்துக்கு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் தொடர்ந்து நடந்துட்டு இருக்குது என்பதை பற்றியும், அந்த சமூகத்தினுடைய அடிப்படையான கட்டமைப்பு என்ன சொல்லுது என்பதை பற்றியும் தான் இந்த பதிவுல நீங்க தெரிந்து கொள்ள போறீங்க. அதனால இந்த பதிவையும் நீங்க கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. பார்த்த பிறகு மறக்காம நீங்க நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானையும் கொஞ்சம் ஆன் பண்ணிக்கிடுங்க. இது Timepass உங்களுக்கான தேடல். ஒரு சமூகமானது பொருளாதார ரீதியாக எவ்வளவு வலிமையான சமூகமா இருந்தாலும் கல்வி அறிவுன்னு சொல்லக்கூடியதுல பின்தங்கி இருந்தால் அந்த சமூகமானது தொடர்ந்து பலவிதமான அவதூறுகள், அடக்குமுறைகள், அவமானங்கள்னு சொல்லி பலதரப்பட்ட பிரச்சனைகளை தொடர்ந்து இந்த பூமியில இருக்கக்கூடிய காலம் வரைக்கும் சந்திச்சுதான் ஆக வேண்டும் என்பதற்கு ஆக சிறந்த உதாரணமா இருக்கக்கூடிய சமூகம்தான் இஸ்லாமிய கொள்கைகளை பின்பற்றி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஸ்லீம் சமூகம். எதனால இந்த சமூகத்துக்கு மேல மட்டும் இந்த அளவிற்கு வன்மத்தை தொடர்ந்து பரப்ப எது காரணமா இருந்துட்டு இருக்குது என்பதை பற்றியும், இந்த சமூகம் தொடர்ந்து வன்முறையை ஆதரிக்குதா என்ற கேள்விக்கு பதில தரக்கூடியதாட்டும் இருக்க போகக்கூடிய இந்த பதிவை நீங்க கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்து முடிக்கக்கூடிய நேரத்துல நிச்சயமா உங்க சிந்தனையில ஒரு மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும் என்பதில் எவ்விதமான சந்தேகமும் இல்லை. முஸ்லீம் என்ற அரபு சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் என்னன்னு சொல்லி தேடி பார்த்ததுல கிடைச்ச பதில் என்னன்னா கீழ்ப்படிதல் அப்படின்னு சொல்லக்கூடியது. பொதுவா இந்த ஒரு சமூகத்துல கீழ்ப்படிந்து நடக்கக்கூடியவங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையும் வராதுன்னு சொல்லக்கூடியதுதான் உலக இயல்பு. ஒரு பெற்றவங்களுக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய பிள்ளைகளை நல்ல பிள்ளை அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு ஆசிரியருக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய மாணவர்களை நல்ல மாணவர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் ஒரு அரசாங்கத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கக்கூடிய மக்களை நல்ல குடிமக்கள் அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. இது பொதுவா நடக்கக்கூடிய நியதி தான். அதே நேரத்துல இந்த முஸ்லிம் சமூக மக்களை மட்டும் இதற்கு விதிவிலக்கா மாற்றிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியதுதான் கவலைப்படக்கூடிய செய்தியா இருக்குது. முஸ்லிம் சமூகம்னு சொல்லக்கூடியது ஒரு தவறான சமூகம், அவங்க வன்முறை ஆதரிக்கக்கூடிய ஒரு சமூகம் என்கின்ற ஒரு கருத்தியலை முஸ்லிம்களை பற்றி தெரியாத நபர்கள்ட்டையும் அவங்க தப்பானவங்க தான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை வலுவா இந்த பூமியில தொடர்ந்து நிலைநாட்டிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியதையும் நாம இதுல கவனிக்க வேண்டியதும் அவசியமா இருக்குது. அதற்கு அடிப்படையான காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, கல்வி அறிவுல இந்த சமூக மக்கள் மிகவும் பின்தங்கி இருந்த காரணம் முதன்மையா இருந்தாலும், மதசார்பற்ற கொள்கையின் மீது கொண்ட கலப்பற்ற நம்பிக்கை இரண்டாவது காரணமா இருந்திருக்கு. இந்த நம்பிக்கையால தான் இந்த சமூக மக்கள் இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனைகளை தொடர்ந்து சந்திக்க வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு இருக்கிறாங்க. அதே நேரத்துல சந்தோஷப்பட வேண்டிய ஒரு செயல்பாடு இதுல என்ன இருக்குதுன்னு பார்த்தோம்னா, இறைவனுக்கு பிறகு பல நல்ல உள்ளங்கள் கொண்ட மனிதர்கள் முஸ்லிம் சமூக மக்களுக்கு ஆதரவா செயல்படுறதுனால தொடர்ந்து முஸ்லிம் சமூக மக்கள் பாதுகாப்பான முறையில பயணிக்க வழிவகையை அவங்க செய்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லக்கூடியதையும் நம்ம ஏற்றுக்கொள்ளதான் செய்யணும். இந்த பிரச்சனைகளுக்கு நிரந்தரமான தீர்வை நம்ம எப்படி தேடுறது? ஒரு பிரச்சனையினுடைய ஆரம்பத்தை கண்டுபிடிச்சா மட்டும்தான் அது நல்லதா கெட்டதான்னு சொல்லக்கூடிய முடிவை நாம எடுக்க முடியும். அதே மாதிரிதான் இஸ்லாமிய கொள்கையினுடைய அடிப்படையை பற்றி நம்ம தெரிந்தால் மட்டும்தான் இஸ்லாமிய கொள்கைகள் சொல்வது சரியா தவறான்னு சொல்லக்கூடிய முடிவுக்கே நம்ம வர முடியும். அதை தெரியாம யாரோ சொல்லதை வச்சுட்டு ஒரு முடிவுக்கு நம்ம வந்தோம்னா முதல் குற்றவாளி நம்மளா தான் இருப்போம். அதனால எந்த ஒரு கொள்கையா இருந்தாலும் அதனுடைய அடிப்படை சாராம்சம் என்ன சொல்லுதுன்னு சொல்லக்கூடியதை பற்றி நம்ம புரிந்து கொள்ள வேண்டியதும் அதை எதிர்க்கக்கூடிய ஒவ்வொருடைய கடமையா இருக்குது. நான் ஒருத்தனை வெறுக்கிறேன்னா நான் வெறுக்கப்படக்கூடிய அந்த நபரை பற்றி நான் தெரியாம நான் வெறுக்கக்கூடாது. ஒருவேளை அவன் குற்றவாளியா இருந்தா நான் வெறுக்கிறது நியாயமா இருக்கும். ஒருவேளை யாரோ சொல்லி இவன் கெட்டவன்தான்னு சொல்லி நான் அவனை வெறுத்தேன்னா நிச்சயமா நானும் குற்றவாளியா மாறிடுவேன். அதனால ஒரு உண்மையை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா, அதன்படி நடக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, அதனுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டியதும் இதுல நம்ம அவசியமா இருக்குதுன்னு சொல்லக்கூடியதை தெரிஞ்சுக்கிடுங்க. இஸ்லாமிய கொள்கைகளை பற்றி இதுவரைக்கும் தெரியாம இருக்கக்கூடியவங்களும், இஸ்லாமிய கொள்கைகள்னா என்ன என்பதை பற்றி புரிதல் இல்லாதவங்களுக்கும் இஸ்லாத்தை பற்றி நீங்க தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலகட்டத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை பற்றி தெரிந்து கொண்டால் மட்டும்தான் இஸ்லாத்தை பற்றி இருக்கக்கூடிய உண்மைகள் என்ன என்பதை பற்றி உங்களால முழுமையா புரிந்து கொள்ள முடியும். இந்த முகமது நபி காலகட்டத்துக்கு நம்ம ஏன் போறோம்னா, முகமது நபின்னு சொல்லக்கூடியவங்க தான் இந்த இஸ்லாம்னு சொல்லக்கூடிய இந்த மாபெரும் கொள்கையினுடைய கட்டமைப்பை உருவாக்குனதுல முதன்மையா இருப்பாங்க. அதன் பிறகு வந்த பல தோழர்கள் அதை இன்னும் மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யமா உருவாக்குனாங்க. நாம இந்த இடத்துல முகமது நபி செய்து வச்ச அந்த சாதனைகளை பற்றியும் அந்த காலகட்டத்தில் நடந்த வரலாற்று நிகழ்வுகளை பற்றியும் முதல்ல பார்த்துடலாம். அதற்கு கிபி 570-71 காலகட்டத்துல முகமதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சாதாரண ஒரு நபர் வந்து பிறக்கிறாருன்னு வச்சுக்கிடுங்க. இவர் தன்னுடைய 40வது வயது வரைக்கும் நம்மை மாதிரியான ஒரு சராசரியான வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க அந்த மக்கா மாநகர் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல. இந்த மக்கா மாநகர்னு சொல்லக்கூடியது ஒரு மிகப்பெரிய வியாபார ஸ்தலமா அந்த மண்ணுல இருந்துட்டு இருக்குது. அதனால அங்க என்ன நடக்கும்னா எல்லா விதமான அனாச்சார சீரழிவுகளும் நடக்கும். குறிப்பா பாத்தீங்கன்னா மது, விபச்சாரம், அப்புறமா வட்டி வாங்கக்கூடிய வேலை பார்க்கக்கூடியது, மூட பழக்க வழக்கங்கள், இன பாகுபாடு, அப்புறமா பெண் அடிமைத்தனம், இந்த மாதிரிப்பட்ட சீரழிவுகள் அதிக அளவுல அங்க நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பல சிலை வணக்க வழிபாடுகளும் அங்க இருந்துட்டு இருக்குது. இந்த நிகழ்வுகளோடு தான் நபிகள் நாயகத்தினுடைய வாழ்க்கையும் 40 வயது வரைக்கும் நகர்ந்துட்டு இருக்குது. 40வது வயதுல அவருக்குள் ஒரு கேள்வி வருது. இவ்வளவு சிலைகள், இவ்வளவு சக்தி உள்ள சிலைகள் இங்க இருந்த பிறகும் இந்த அனாச்சார சீரழிவுகளை ஏன் தடுக்காம இருக்குதுன்னு சொல்லக்கூடிய கேள்விதான் அதுவா இருந்திருக்குது. அந்த கேள்வியினுடைய முடிவுல இவர் என்ன பண்றாங்கன்னா அந்த உண்மையினுடைய தேடலை நோக்கி பயணிக்கிறார். என்ன பண்றாங்கன்னா மக்கா மாநகர்ல இருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய ஹீரா அப்படின்னு சொல்லக்கூடிய மலை குகையில போய் உட்கார்றாங்க. தொடர்ந்து ஒரு 3 நாட்கள் அவங்க இந்த கேள்வியை திரும்ப திரும்ப கேட்கிறாங்க. இங்க நடந்த அந்த நிகழ்வு தான் இஸ்லாமிய கொள்கை கட்டமைப்புல என்ன சொல்லுவாங்கன்னா, அல்லாஹ் ஜிப்ரீலை பூமிக்கு அனுப்பி அவர் மூலம் இறை செய்திய முகமது நபியிட்ட சமர்ப்பிச்சாங்க அப்படின்னு வந்து நம்புவாங்க. இது வந்து இஸ்லாமிய கொள்கையை நம்பக்கூடிய மக்கள் சொல்லக்கூடிய அந்த கருத்தா இதை நீங்க வச்சுக்கிடுங்க. ஒருவேளை இஸ்லாமிய கொள்கையை நம்பாதவங்க இருப்பீங்க. அவங்க நீங்க இதை கேட்டீங்கன்னா நீங்க இதை எப்படி எடுத்துக்கணும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குகையில உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் அவருடைய உள்ளுணர்வில் ஏற்பட்ட ஒரு மிகப்பெரிய கேள்விக்கு பதில் எப்படி இருந்ததுன்னா, இந்த பூமியில எல்லாருக்கும் எல்லாம் சமம், இந்த சிலைகளுக்கு சக்தி கிடையாது, இது மனிதனால் உருவாக்கப்பட்டது மட்டும்தான், இதுக்கு எல்லாத்துக்கும் மேல ஒரு சக்தி இருக்குது, அந்த சக்தியை மட்டும்தான் நம்ம தலை வணங்கணும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கான்செப்டை வந்து அவர் உருவாக்குறாரு. அந்த உருவாக்கத்தினுடைய வெளிப்பாடு தான் இஸ்லாம். அதாவது இஸ்லாம்னு சொன்னா என்ன அர்த்தம்னு பாத்தீங்கன்னா சமர்ப்பித்தல் அப்படின்னு. இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இறை செய்திய முகமது நபியிட்ட சமர்ப்பிச்சாங்க இறைவன். அதாவது இறை செய்திய ஜிப்ரீல் மூலம் முகமது நபியிட்ட சமர்ப்பிச்சாங்க இறைவன். முகமது நபி தனக்கு கிடைத்த அந்த இறை செய்திய தன்னை நம்பக்கூடிய அந்த மக்கள்கிட்ட போய் சமர்ப்பிக்கிறாங்க. அந்த சமர்ப்பித்தல்னு சொல்லக்கூடியதுதான் அரபி மொழியில இஸ்லாம்னு சொல்லி அர்த்தம் கொடுக்குது. அதாவது சமர்ப்பித்தல் நிகழ்வுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லி நம்ம அரபியில தேடணும்னா அதுக்கு அர்த்தம் எப்படி வருதுன்னா இஸ்லாம் அப்படின்னு வருது. அப்ப இஸ்லாம்னு சொல்லக்கூடியது சமர்ப்பித்தல், நல்ல அதாவது இறைவனுடைய வாக்க சமர்ப்பித்தல் செய்யக்கூடிய அந்த நிகழ்வை தான் நம்ம இஸ்லாம்னு சொல்றோம். இதனுடைய சட்டங்களும் வரையறைகளையும் கிட்டத்தட்ட 23 வருடங்கள் தொடர்ந்து பயணப்பட்ட நபிகள் நாயகம் ஒவ்வொரு காலகட்டங்கள்லையும் ஒவ்வொரு வகையான சட்டங்களை வந்து முன்மொழிகிறாங்க. அதுதான் பிற்பகுதியில வந்து குரானா இன்னைக்கு நம்ம கையில வந்து கிடைச்சிருக்குது. இதுதான் இந்த இஸ்லாம் குரானுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த தொடர்பு. இறை செய்தியினுடைய தொகுப்பை தான் நம்ம குரான்னு சொல்றோம். இது இறைவனுடைய செய்தியா இருந்தாலும் எடுத்த உடனே வேகமா பரவிச்சான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இந்த கொள்கை, இந்த தத்துவங்கள் வேகமா பரவவே இல்லை. 40 வயதுல நபிக்கு கிடைச்ச அந்த இறை செய்தியானது 44 வருடங்கள் வரைக்கும் அவர் மறைமுகமாக தான் அந்த இறை செய்தியா தன்னை நம்பக்கூடிய சக மனிதர்களிடம் வந்து சொல்றாரு. இப்படி எனக்கு வந்து ஒரு இறை செய்தி கிடைச்சிருக்குது, நம்மளை சுத்தி நடந்துட்டு இருக்கக்கூடிய இந்த அனாச்சார சீரழிவுகள்லாம் மிக மிக பாவமான செயல்கள், இதை நம்ம செய்யக்கூடாது. அப்படி செய்தா நம்ம மரணத்துக்கு பிறகு ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில நம்மை படைத்த நம்ம தாயினுடைய வயிற்றுக்குள்ள எப்படி வந்தோமோ, உருவமற்று இருந்த நமக்கு உருவத்தை கொடுத்து நம்ம பூமியில அப்படி வர வச்சிருக்கிறதுக்கு ஒரு சக்தி இருக்குது. அந்த சக்தி கிட்ட நம்ம மறுபடியும் திரும்ப போகணும். அப்படி போகக்கூடிய நேரத்துல நம்ம இந்த மாதிரி விட பாவங்கள் செய்தோம்னா மிகப்பெரிய தண்டனைகளை அனுபவிக்கணும்னு சொல்லக்கூடிய அந்த தத்துவத்தை வந்து போதிக்கிறாங்க. இப்படி தத்துவத்தை போதிக்கக்கூடிய நேரத்துல அவரை நம்பி அவருக்கு மேல நம்பிக்கை வந்த மக்கள் சொல்றாங்க, முகமதே, நீங்க வந்து நம்ம நம்பிக்கை உரியவராக இருக்கிறீங்க, அதனால நீங்க சொல்லக்கூடிய இந்த தத்துவங்களும் நம்பிக்கை உரியதா இருக்கும், அதனால நாங்க வந்து இதுக்கு கீழ்ப்படியுதோம் அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா கீழ்ப்படிகிறாங்க. இப்படி கீழ்ப்படியக்கூடிய மக்களை அடையாளப்படுத்தக்கூடிய வார்த்தை தான் முஸ்லீம் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதாவது முஸ்லீம்கள்னு சொன்னா கீழ்ப்படிந்தவர்கள். யாருக்கு கீழ்ப்படிந்தாங்க? இறை செய்தி, அதாவது இறை செய்திய நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, நபிகள் நாயகம் சொன்ன அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்த மக்கள் முஸ்லீம்களாக்கப்பட்டாங்க. அவர்கள் தான் முஸ்லீம்கள் என்று அடையாளப்படுத்தப்படுறாங்க. இப்போ முஸ்லீம்கள் இஸ்லாம் எப்படி வந்ததுன்னு சொல்லி புரிஞ்சிருக்கும். இஸ்லாம்னு சொல்லக்கூடியது சமர்ப்பிக்கக்கூடிய நிகழ்வை இஸ்லாம்னு சொல்றோம். சமர்ப்பித்த அந்த இறை செய்திக்கு கீழ்ப்படிந்த மக்களை நம்ம முஸ்லீம்கள் அப்படின்னு சொல்லி அழைக்கிறோம். இப்போ அடுத்ததா ஒரு வில்லன் கேரக்டர் வேணுங்களா? இப்போ ஒரு இடத்துல நல்ல செயல்கள் அதிகரிக்க அதிகரிக்க அங்க என்ன நடக்கும்னா, அந்த கெட்ட செயல்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். இந்த கெட்ட செயல்கள் செய்துட்டு இருக்கவங்களுக்கு என்ன நடக்கும்? பொருளாதார ரீதியா மிகப்பெரிய இழப்புகளை வந்து சந்திக்க ஆரம்பிப்பாங்க. அப்ப அவங்க தேட ஆரம்பிப்பாங்க, இது எங்க இருந்து நடக்குது அப்படின்னு சொல்லக்கூடியதை. அப்படி தேடி வரக்கூடிய நேரத்துல இது முகமது இந்த மாதிரிப்பட்ட கருத்தை வந்து சொல்லிட்டு இருக்கனாலதான் இந்த மக்கள் எல்லாம் இப்படி அவங்க பக்கம் போயிட்டு இருக்காங்கன்னு சொல்லக்கூடியதை கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப 4 வருடத்துக்கு பிறகுதான் இந்த உண்மை அவங்களுக்கு தெரிய வருது. அதன் பிறகு முகமது நபி பகிரங்கமா இந்த இறை செய்தியை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா அதுக்கடையில இவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களை எதிர்க்க ஆரம்பிக்கிறாங்க. நபியை பின்பற்றக்கூடிய அந்த தோழர்களை வந்து ரொம்ப கொடுமைப்படுத்துறாங்க. எந்த அளவுக்கு கொடுமைனா, பாலைவன மண்ணுல கைய காலை கட்டி அவங்க உடலுக்கு மேல பெரிய பாறாங்கல்ல வச்சு கொடுமைப்படுத்தக்கூடிய அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. அப்புறம் கொலை செய்தாங்க. ஒரு கட்டத்துல நபிகள் நாயகத்துக்கு மேலையும் வந்து அவங்க பிரச்சனைகளை ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்ப கட்டத்துல நபிகள் நாயகத்தை எதனால வந்து அவங்க நெருங்காம இருந்தாங்கன்னா, நபிகள் நாயகமும் உயர்ந்த குடியில பிறந்த ஒரு நபர் தான். அதே நேரத்துல அவருடைய வளர்ப்பு தந்தையா இருக்கக்கூடிய அபுதாலிப் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கள் அந்த சமூகத்துல மிக உயர்ந்த அந்தஸ்துல இருந்ததுனால நபிகள் நாயகத்தை எச்சரிக்கை செய்யதோடு நிறுத்திக்கிட்டாங்க. ஆனா அவரை பின்பற்றக்கூடிய மற்ற மக்கள்ல பெரும்பாரியான மக்கள் யாரா இருந்தாங்கன்னா, அடிமைத்தனத்துல பாதிக்கப்பட்ட மக்கள் தான் அதிகமா இவர்கிட்ட வந்து சேர ஆரம்பிச்சாங்க. அதனால அவங்கள மேலும் மேலும் கொடுமைப்படுத்த ஆரம்பிச்சாங்க. ஒரு கட்டத்துல இனிமேல் இந்த மக்கா மாநகர்ல நம்ம இருந்தோம்னா இந்த கொள்கைகள் மற்ற மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க முடியாதுன்னு சொல்லக்கூடிய நிலை வருது. அதனால என்ன பண்றாங்கன்னா, இங்க இருந்து நம்ம இடம் பெயர்ந்து வேற ஒரு இடத்துக்கு போலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய முடிவு எடுக்கப்படுது. அதன் பிறகு மக்கா மாநகர்ல இருந்து இடம்பெயர்றாங்க. இடம்பெயர்வுக்கு முக்கியமான காரணமா இருந்தது மக்கா மாநகர்ல இருந்த காஃபிர்கள் மட்டும்தான். இப்போ காஃபிர்கள்னு சொன்ன உடனே இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய மற்ற சகோதரர்களுக்கு நிச்சயமா கோபமும் ஆத்திரமும் மனசுக்குள்ள வரதான் செய்யும். அதுதான் சிலருக்கு தேவை. நமக்குள்ள அந்த கோபமும் ஆத்திரமும் இருந்தாதான் நான் உங்களைய பார்க்கத்துலையும் நீங்க என்னைய பார்க்கத்துலையும் மாறி மாறி மனஸ்தாபம் எப்பவுமே இருந்துட்டு இருக்கிற மாதிரி செய்யறதுக்காக திட்டமிட்டு கட்டமைக்கப்பட்ட வரலாற்று புனைவு தான் காஃபிர்கள் என்றால் இஸ்லாமிய கொள்கைகளை பின்பற்றாத எல்லா மக்களும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்தியலை வந்து அடிமட்ட மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்திருக்காங்க. ஆனா நபிகள் நாயகம் எல்லாரும் எல்லாருக்கும் சமம்னு சொல்லக்கூடிய கொள்கையை வந்து கொண்டு வந்த ஒரு நபிகள் அப்படி செய்திருப்பாரான்னு சொல்லக்கூடிய சிந்தனையை நம்ம சிந்திச்சது கிடையாது. என்ன காரணம்னா நபிகளை பற்றி நமக்கு அவ்வளவா தெரியாததுனால. அது மட்டும் இல்லாம நபிகள் நாயகம் காஃபிர்கள்னு சொல்லி யாரை சொன்னான்னு சொல்லக்கூடிய கேள்வியை நம்ம கேட்டதும் கிடையாது. அது சம்பந்தப்பட்ட தரவுகளை நம்ம படிச்சதும் கிடையாது. இதை சொல்லிட்டு இருக்கக்கூடிய நான் உள்பட ஒரு ஸ்டேஜ் வரைக்கும். அதுக்கு அப்புறம் தான் இந்த காஃபிர்கள் காஃபிர்கள்னு சொல்றாங்கல்ல, இப்படி எல்லாமே சமத்துவமா இருக்கக்கூடிய ஒரு மார்க்கத்துல எப்படி இது இப்படி ஒரு வார்த்தையை வந்து நபிகள் பயன்படுத்தி இருப்பாங்கன்னு சொல்லக்கூடிய அந்த கேள்வியினுடைய முடிவுல தான் தேடி படிக்கக்கூடிய நேரத்துல நான் படிச்ச அந்த தகவல்களை தான் இப்ப நான் அடுத்தடுத்து உங்கள்ட்ட சொல்ல போறேன். கொஞ்சம் கவனமா இதை கேட்டுக்கிடுங்க. அது என்னன்னா, இங்க இப்போ இவருக்கு இவ்வளவு பிரச்சனை வந்திருக்குது, இடம்பெயர்றாரு நான் சொல்லிட்டேன். இந்த இடம் பெயர்தல்னு சொல்லக்கூடியதனுடைய முக்கிய காரணம் யாருன்னு பாத்தீங்கன்னா காஃபிர்கள் தான். அதுல மாற்று கருத்து ஒண்ணு இல்லை. இந்த காஃபிர்கள் யாருன்னு சொல்லக்கூடியதுலதான் கருத்து முரண்பாடு இருக்கு. அதை தான் நம்ம பாத்துட போறோம். மக்கா மாநகர்ல விபச்சார தொழில் செய்தவங்க, கள்ளச்சாராயம் காய்ச்சிட்டு இருந்தவங்க, ஏழை மக்கள்கிட்ட அளவுக்கு அதிகமா பணத்தை கொடுத்து வட்டி தொழில் செய்துட்டு இருந்தவங்க, இன்ன பிற இல்லீகலா எது எது செய்யக்கூடாதோ, மனிதனை கெடுக்கக்கூடிய எந்தெந்த வேலைகள் செய்யக்கூடாதோ அந்த வேலைகள் செய்த எல்லா மக்களும், அதுக்கு அடுத்தது பிறப்பால நான் உயர்ந்தவன், அதனால நீ இப்படிதான் இருக்கணும், நீ எதையும் என்ன செய்யக்கூடாது, அப்படி செய்யக்கூடாது, இப்படி செய்யணும் சொல்றாங்களா, அந்த மாதிரிப்பட்ட கேட்டகரிகள் இருக்கக்கூடிய மக்களை தான் நபிகள் நாயகம் காபிர்கள்னு சொல்லி அடையாளப்படுத்தினாங்க. இது இப்படிதான் அடையாளப்படுத்தினாங்கன்னு நான் சொன்னா நீங்க நம்ப மாட்டீங்க. வரலாற்று ரீதியான ஒரு ஆதாரம், மிக ஸ்ட்ராங்கான ஒரு ஆதாரம் இருக்க தான் செய்யுது. அது என்னன்னா, நபியினுடைய வளர்ப்பு தந்தையா இருந்தவர் அபுதாலிப். அவங்க மரணம் அடையக்கூடிய காலம் வரைக்கும் இஸ்லாமிய கொள்கைகளை ஏற்கவே இல்லை. அவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையின் அடிப்படையில தான் அவருடைய வாழ்க்கையை வந்து அமைச்சு வாழ்ந்துட்டு இருந்தாங்க. நபிகளும் அவருடைய தயவுல தான் அவருடைய காலத்தை வந்து மக்கா மாநகர்ல கடந்துட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கிடுங்க. அபுதாலிப் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க மூட பழக்க வழக்கங்கள், அப்புறமா சிலை வணக்க வழிபாட்டு முறைகள்ல ஒத்துதான் அவருடைய வாழ்க்கை முறை இருந்தது. ஆனா அவர் நேர்மையாளர். யாரு? இந்த அபுதாலிப் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நேர்மையாளர். அவங்க வியாபாரம் செய்யக்கூடியதுல வந்து ஒரு ஒரு நேர்மையான நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. அந்த சமூகத்துக்குள்ள அவருக்குன்னு சொல்லி ஒரு நல்ல பேர் இருந்தது. இவர் தான் நபிகள் நாயகத்தை வந்து பாதுகாத்தாங்க. ஆனா இப்போ காஃபிர், இப்போ இவர் வந்து இஸ்லாமிய கொள்கைக்கு நேர் எதிரான கொள்கையில இருக்காரு. ஆனா இவரை நபிகள் நாயகம் காஃபிர்னு சொல்லல. அதே நேரத்துல நபிகள் நாயகம் இவங்களுக்காக துவா, அதாவது பிரார்த்தனை செய்யக்கூடிய நேரத்துல எப்படி பிரார்த்திச்சாங்கன்னா, யா இறைவா, என்னுடைய வளர்ப்பு தந்தையா இருக்கக்கூடிய அபுதாலிப் அவர்கள் குஃபூரின் பக்கம் இருக்கிறார், அந்த குஃபூர்ல இருந்து அவரை நீ மாத்தி இந்த கொள்கையை புரிய வை அப்படின்னு சொல்லி தான் துவாவை கேட்கிறாங்க, அதாவது பிரார்த்தனையை கேட்கிறாங்க. இந்த குஃபூர்னு சொல்லக்கூடியது என்னன்னா, மூட பழக்க வழக்கங்கள், சிலை வணக்கங்கள், இந்த மாதிரிப்பட்ட மடமையான நம்பிக்கைகள் சார்புடைய ஒரு வார்த்தையை தான் குஃபூர். அந்த குஃபூர்ல தான் அவருடைய வளர்ப்பு தந்தை இருந்தார்னு சொல்லக்கூடியத வரலாற்று பதிவுகள் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்குது. இந்த இடத்துல நாம என்ன சிந்திக்கணும்னா, காஃபிர்கள்னு சொல்லக்கூடியவங்க யாரு, குஃபூர்ல யார் இருக்கான்னு. அதாவது குஃபூர்ல இருக்கக்கூடியவங்க சிலையை வணங்கலாம், ஆனா நேர்மையாளரா இருப்பாங்க, அவங்க காஃபிர் ஆக மாட்டாங்க. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. சிலையை வணங்கலாம் அல்லது பல மூட பழக்க வழக்கங்கள் உங்க இருந்தாலும் நீங்க வந்து காஃபிர் ஆக மாட்டீங்க. நீங்க குஃபூர்ல தான் இருக்கிறீங்க, நீங்களும் நம்பிக்கையாளர் தான். ஆனா காஃபிர்கள்னு சொல்லக்கூடியவங்க கள்ளச்சாராயம் காய்ச்சலாம், கொலை செய்யலாம், அல்லது இன்ன பிற செகண்ட் ஆக்டிவிட்டிஸ் வந்து செய்யக்கூடியவங்க தான் காஃபிர்கள்னு சொல்லி அடையாளப்படுத்துறாங்க. இந்த நிகழ்வுல இருந்து நாம என்ன தெரிந்து கொள்ளலாம்னா, காஃபிர்கள் என்று சொன்னா அது நிச்சயமா கொள்கையை பின்பற்றாத எல்லா மக்களையும் குறிக்காது அப்படின்னு சொல்லக்கூடியதை புரிஞ்சுக்கிடுங்க. அதே மாதிரி சூரா காஃபிரோன்னு சொல்லக்கூடியதுல வந்து அதுல சில வசனங்கள் வரும். அதாவது நான் வணங்கக்கூடியவற்றை நீ வணங்க மாட்டீங்க, நீங்க வணங்கக்கூடியதை நான் வணங்க மாட்டேன் உங்களுக்கு உங்களுடைய வழிமுறை, எனக்கு என்னுடைய வழிமுறைன்னு சொல்லி ஒரு குர்ஆன் வசனம் வரும். அப்போ இந்த வசனத்திலிருந்து என்ன சொல்லிடுவாங்கன்னா, முஸ்லீம் எல்லாரையும் குறிக்கிறாங்க. இதுல வணக்கம்னு சொல்லக்கூடியது நம்ம அந்த ப்ரேயர் பண்ணக்கூடிய சிஸ்டத்தை மட்டும் கன்சிடர் பண்ணாதீங்க. நபியுடைய வணக்கங்கள்ல முதன்மையானது எல்லா மக்களும் சமத்துவம், சகோதரத்துவம் இருக்குது. அதுக்கு அடுத்தது ஒரு வேலை செய்யக்கூடியவங்களுக்கு சரியான நேரத்தில் ஊதியம் கொடுக்கறது ஒரு வணக்க முறை தான். இந்த மாதிரிப்பட்ட நல்ல நல்ல செயல்பாடுகளும் வணக்கத்துக்கு உட்பட்டது தான். அதை தான் நபிகள் வந்து மிகைப்படுத்தி சொல்லியிருப்பாங்க. அதே நேரத்துல வணங்க தகுதி இல்லாத கீழ்ப்படியாத மக்கள் என்ன செய்வாங்கன்னா, கேம்பிளிங் பண்ணக்கூடியவங்க கடைசி வரையும் கேம்பிளிங் தான் பண்ணிட்டு இருப்பாங்க. வெளியே விட்டு வர்றது கஷ்டம். குடிச்சிட்டு இருக்கக்கூடியவங்க குடியில இருந்து வெளியே வர்றதுக்கு கஷ்டம். மது தயாரிக்கக்கூடியவங்க அந்த தொழிலை விட்டுட்டு வெளியே வர்றது கஷ்டம். அதனாலதான் அவர் சொல்லியிருப்பாரு, நீங்க செய்யக்கூடிய தொழிலை நான் இருக்க காலம் வரைக்கும் நான் செய்ய போறது கிடையாது. அதே மாதிரி நான் சொல்லக்கூடிய இந்த போதனைகளை நீங்க கேட்க போறதும் கிடையாது என்ற கருத்துல வரத மாதிரி தான் அவங்க சூரா காஃபின் ஒண்ணுல வந்து சொல்லியிருக்காங்க. இப்படிதான் எடுக்கணும்னு இல்லை, இதை மத ரீதியாட்டும் எடுத்துக்கலாம், அல்லது உங்களுடைய வாழ்க்கையில வந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் இந்த வசனங்களை வந்து பொருத்தி பார்த்தோம்னா எல்லாத்துக்கும் இது பொருந்தும். அதனால ஒரு கருத்தை ஒன்று சொல்றாங்கன்னா இதுதான் முடிவுன்னு சொல்லி எடுக்காதீங்க. அது அந்த சூழ்நிலையில அந்த அந்த காலகட்டத்துல எதற்காக சொல்லப்பட்டது, யாரால் சொல்ல வைக்கப்பட்டதுன்னு சொல்லக்கூடிய அந்த தேடல் இருக்கக்கூடிய நேரத்துல நமக்கு முழுமையான பதில் கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியதையும் இதுல நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த விரும்புறேன். இதுவரைக்கும் இந்த பதிவுல நான் சொல்லிட்டு இருக்கிற தகவல் என்னன்னு பாத்தீங்கன்னா, இஸ்லாத்தினுடைய அர்த்தம் என்ன, முஸ்லீம்னா யாரு, காஃபிர்னா யாரு, போர்னா யாரு, இதை பத்தி நம்ம பேசியிருக்கிறோம். நபிகள் நாயகம் இங்க இருந்து இனிமேல் மதினாவுக்கு புறப்படுவாங்க. மதினாவுக்கு புறப்பட்ட பிறகுதான் வந்து ஒரு இஸ்லாமிய தேசமே உருவாகும். அந்த தேசத்துல இன்னும் பல சுவாரஸ்யமான நமக்கு ஆச்சரியப்படக்கூடிய பல தகவல்களும் பல அதிசயங்களும் வந்து அங்க நடத்தி காட்டினாங்க முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதை வந்து நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் வந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். இந்த பதிவினுடைய முதன்மையான நோக்கம் இஸ்லாத்துல இருக்கக்கூடிய அந்த அந்த வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன என்பதை பற்றி உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைக்கணும்னு சொல்லக்கூடிய நோக்கத்துக்காக தான் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல்கள்ல இன்னும் நிறைய தகவல்கள் வந்து சொல்ல முடியாம இருக்கக்கூடிய தகவல் நிறைய இருக்குது. அது வரக்கூடிய நாட்கள்ல அதற்கான சந்தர்ப்பங்கள் அமைந்தால் அந்த கருத்துக்களை வந்து அடுத்தடுத்ததாக பதிவு பண்ணலாம். இதுவரைக்கும் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவல் உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய புரிதலை கொடுத்திருக்கும்னு சொல்லக்கூடிய நம்பிக்கையில இந்த பதிவை நான் இதுல முடிக்கிறேன். மீண்டும் இதை தொடர்புடைய அடுத்த பதிவோடு நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.